எந்த நாளுமே இவனை எழுப்புறது வேலையாகிட்டது எனக்கு. மகேன், எழும்புங்கோ, எழும்புங்கோ. பாங்கு சொல்லி மிச்ச நேரம் ஆவிட்டது, எழும்புங்க மகன். சேவல் கூவி முடிச்சு மிச்ச நேரம் ஆவிட்டது, எழும்புங்க மகன். காக்கா குருவிகள் எழும்பி மிச்ச நேரம் ஆவிட்டது, எழும்புங்க மகன். ஸ்கூல்ல பெல் அடிச்சு மிச்ச நேரம் ஆவிட்டது, எழும்புங்க மகன்.
வாப்பா, என்ன தூங்க விடுங்களே.
அப்படி சொன்னா சரியா மகன்? எழும்புங்கோ, எழும்புங்கோ.
எனக்கு தூக்கம் வாப்பா.
குளிக்காட்டிலும் குற்றம் இல்லை. எழும்பி மூஞ்ச நனைச்சு கொண்டு சுருக்கா ஸ்கூலுக்கு போங்க மகன்.
எனக்கு ஸ்கூல் வெறுத்து போய்த்து வாப்பா.
வெறுத்ததுக்கு ரெண்டு காரணம் சொல்லுங்க பாப்போம்.
ஒன்று, ஆசிரியர்கள்ல யாருக்குமே என்ன பிடிக்குதில்லை. ரெண்டு, பிள்ளைகள்ல யாருக்குமே என்னை பிடிக்குதில்லை.
அப்படி சொல்ல இயலாது மகன். இது கல்விக்கு உசிறு கொடுக்கிற விஷயம்.
சரி, நான் ஸ்கூலுக்கு போய்த்தான் ஆகணும் என்கிறதுக்கு நீங்க ரெண்டு காரணம் சொல்லுங்க பார்ப்போம்.
ஒராவது காரணம், இந்த ஸ்கூல்ல நல்லதொரு பயிற்சியை பெற்றாதான் வேற ஒரு நல்ல ஸ்கூலுக்கு போக இயலுமாகும் உங்களுக்கு.
அப்போ ரெண்டாவது காரணம்?
ரெண்டாவது காரணம், இப்ப இந்த ஸ்கூலுக்கு நீங்க தான் பிரின்சிபல் என்பதுதான்.
இப்படித்தான் மக்கள், புதுசா மருந்தொன்றை கண்டுபிடிச்சா முதல்ல எலிக்கோ குரங்குக்கோ தானாம் ஏற்றி பார்ப்பாங்க. அதுகள் பிழைச்சா மருந்து நல்லம், இல்லையெண்டா மருந்து சரியில்லை என்று அர்த்தமாம். அதே போலதான் சில ஆசிரியர்கள் அதிபர் பரீட்சையை எழுத்தால எழுதி பாஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் பயிற்சிக்காக ஏதாவது ஸ்கூலை பிடிச்சுக்குவாங்க. சில இடங்கள்ல புதுசு புதுசா பணக்காரர் ஆகிறவங்களை மாத்தி மாத்தி ஊரு ஸ்கூலுக்கு பெரிய மனுஷன் ஆக்கிக் கொள்வதை போலவே அதிபர்களையும் மாத்திக்கொண்டே இருப்பாங்க. அப்படியான இடங்கள் தானாகவே முன் சொன்னதை போன்ற அதிபர்களுக்கான பயிற்சி கூடம் போலதான் மாறும். அவர்களின் பயிற்சிக்காக 1700க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் மருந்து பரிசீலனைக்காக எலியும் குரங்குகளும் போல. எப்படியோ பிள்ளைகள்ல ஒன்று ரெண்டு தேறுது, அந்த எலி குரங்குகள்ல ஒன்றிரண்டு தப்புவதைப் போல. இல்லையா மக்கள்? விளங்கும் என்றாலும் சில பேருக்கு சுணங்கும், இன்னும் சில பேருக்கு சுணங்கினாலும் விளங்காது.